நாளுக்கு நாள் திமுகவுடைய அராஜகம் அதிகரிச்சு கொண்டு இருக்கு. இதெல்லாம் கண்டும் காணாம இருக்கிற இந்த அரசாங்கம். சரி, யாராவது கேட்பாங்க கேட்பாங்க நானும் பாக்குறேன், ஆனா ஒருத்தருமே கேக்குறது இல்ல. சரி, நம்மளாச்சும் கேட்போம்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டா அவங்க என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க? உனக்கு ஏமா இந்த தேவையில்லாத வேலை, பொதுமக்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு நீ அப்படி இருந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் என்ன மிரட்டுறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நாலு மாதமாவே கனிம வளங்களை திருடுறாங்க. கனிம வளங்களை திருடுறாங்க. ஒவ்வொரு கிராமத்திலயும் போயிட்டு பாருங்க, ஏரிய சுத்தம் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மண்ணை திருடி வெளியில எடுத்துட்டு போய் விக்கிறாங்க. குறிப்பா விழுப்புரம் மாவட்ட சைட்ல இருக்கிற நிறைய கிராமத்துல இது அதிகமா நடக்குது. திமுகவுடைய அராஜகம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் நம்ம அப்பா கண்ணுக்கு தெரியலையா? ஏங்க சமூக நீதி சமூக நீதிங்கிறீங்களே, இதுதான் சமூக நீதியா? ஒரு ஒரு கிராமத்துல ரெண்டு ஜேசிபி, குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு டிராக்டர் இருக்கும். காலையில அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மண் அடிக்கிறாங்க, சாரி மண்ணை திருடுறாங்க. இதுதான் உங்க சமூக நீதியா? ஒரு தனி நபர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு ஏரியில இருக்கிற இடத்த, நீர் நிலையில இருக்கிற இடத்த ஆக்கிரமிச்சு தராங்க. இதுதான் உங்க சமூக நீதியா? இதெல்லாம் கேட்க போனா நான் திமுக காரன், திமுக காரங்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு என்னையே மிரட்டுறாங்க. இந்த நாடும் நாட்டு மக்களும் கெட்டு போட்டோம், நாசமா போட்டோம்னு சொல்லிட்டு நம்ம அப்பா வேணா நினைக்கலாம், ஆனா எங்களால அப்படி இருக்க முடியாது. இன்னைக்கு மண்ணு திருடுறவன் பேர் என்ன தெரியுமா? மண்ணு திருடுறவன் பேர் என்ன தெரியுமா? தலைவன், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், சேர்மேன், எம்எல்ஏ, எம்பி. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் நம்ம ஆயிரம் தப்பு செஞ்சாலும் ஒவ்வொரு முறையும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கோம்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்கான தண்டனை காலம் தான் தள்ளி போகுது, தண்டனை தள்ளி போல. எனக்கு தெரியுங்க, இந்த வீடியோவை நான் சமூக வலைதளத்துல பகிர்ந்தேன்னா நிச்சயமா என் மேல ஒரு பொய் கேஸ் போடுவீங்க, எனக்கு தெரியும். பொய்யான வழக்கு போடுவீங்க. என்ன போடுவீங்க? கஞ்சா வித்தன் போடுவீங்க, இல்லையா? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவீங்க? நீங்க சொன்ன மாதிரி திமுக காரங்கிட்ட வச்சுக்கிட்டா வெட்டி போட்டுருவேன்னு சொன்னீங்க. எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இந்த வீடியோவை சமூக வலைதளத்துல பகிர்றேன். இதுக்கு மேல இருக்கிற மக்கள்கள் எல்லாருமே ஒரு சிறந்த தலைவனை தேர்ந்தெடுக்க வேணும். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது.